அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது காலங்களில் நம்ம யாருக்கிட்டையுமே யார் வீட்லேயும் தனியார் டிவி சேனல்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று கிடையாது. அப்போ வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு வீட்டுக்குள்ள அப்படின்னா தூர்தர்ஷன் மட்டும்தான். அதாவது அகில இந்திய அளவில் நம்மளுக்கு மத்திய அரசாங்கத்தோட ஒரே தொலைக்காட்சி நிறுவனமான தூர்தர்ஷனில் மட்டும்தான் எல்லா நிகழ்ச்சிகளும் கிடைக்கும். அப்போ பார்த்தோன்னா அந்த ஒளியும் ஒளியும், அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையான ஒரு திரைப்படம் போடுவாங்க. இதெல்லாம் பல வீடுகளில் ஒரு ஐம்பது வீட்டுக்கு ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும். அந்த டிவியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூபாய் எட்டுனா காசு வாங்கிட்டுலாம் ஒளியும் ஒளியும் திரைப்படமும் பார்க்கறதுக்கு குழந்தைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி இருந்த காலகட்டத்தில் ராமாயணம் மகாபாரதம் வந்து வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒளிபரப்பப்படும். இது வந்து அகில இந்தியா முழுவதும் வந்து இந்தியில தான் ஒளிபரப்புவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாதுங்கிற காரணத்தினால சென்னை தூர்தர்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒளிபரப்பை வந்து தமிழில் டப்பிங் செஞ்சு ஒளிபரப்புவாங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் தமிழில் ஒளிபரப்பிட்டு இருந்த அந்த ராமாயண மகாபாரத தொடர்களை ஒரு சின்ன கூட்டம் போய் இந்தியிலேயே தான் ஒளிபரப்பணும்னு சொல்லி இந்தியிலே ஒளிபரப்ப வச்சுட்டாங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய வடமாநில வியாபாரிகள் தான். இவங்க அவ்வளவு வலிமை வாய்ந்தவங்க. இப்போ இவங்கள இப்போ செய்யக்கூடிய தொழில பிரதான தொழில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தங்கை நகை தங்க நகைகளை அடமானம் பிடிக்க தொழில். இந்த தொழில் வந்து ஜெகஜோதியா இருக்கும். நீங்க எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராம பகுதியில அஞ்சு ரூபா வட்டி வாங்குவாங்க. நூற்றுக்கு அஞ்சு ரூபா வட்டி. நகர பகுதியில் குறைஞ்சது மூணு ரூபா தான், அது கம்மியான வட்டி கிடையாது. இப்படி இருக்கும்போது தான் நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு இந்த பகுதிகளில் அதிகமான வங்கிகளை தவிர்த்து வங்கிகளும் அதுக்கப்புறம் தான் வந்து தங்க நகைக்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எப்போனா தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே. அதே போல் தனியார் வங்கிகள் இந்த கேரளாவில் நிறைய வந்திருக்கும். மணப்புரம், முத்தூட்டு இப்படி நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்புறம் நிறைய பேர் இந்த மாதிரி வங்கிகளாக வந்தாங்க. இவங்க வந்ததுக்கு பின்னால் உடனடியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா தனியார் வங்கிகள் எல்லாமே ரிசர்வ் பேங்க் அறிவித்த அந்த எழுபது பைசா வட்டி, எண்பது பைசா வட்டி, ஒரு ரூபா பத்து பைசா வட்டி இப்படி போன்றதை அமல்படுத்த ஆரம்பிச்சதோட இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா பத்து நாளைக்கு அடமானம் வச்சுக்கணும், பத்து நாளைக்கு மட்டும்தான் வட்டி, இப்படி தொழில் போட்டியில நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் இந்த தனியார் வங்கிகளை நிறைய வங்கி என்ன பண்றாங்கன்னா தங்க நகைக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா நகைக்கு அரசாங்கம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கொடுக்கணும்னு சொல்லுது அப்படின்னா கூட அதை தாண்டி இவங்க என்ன பண்ணுவாங்க, எழுதி வாங்கிக்குவாங்க. எப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருக்கு, என்கிட்ட வந்து ஒரு வாகனம் இருக்குன்னு சொல்லிட்டு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் வந்து இவங்களால சமாளிக்க முடியல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாம கேள்விப்பட்ட வகையில இந்த சின்ன சின்ன நகை அடமானம் வச்சுக்கக்கூடிய அந்த வடமாநிலத்தவர்கள் ஐந்து பவுன் நாலு பவுன் இதுங்களை என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப இப்போ வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா கடன் கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து பன்னெண்டாயிரம் தான் வரும், பதிமூணாயிரம் தான் வரும். இவங்களோட வாய்ச்சாலத்தை பயன்படுத்தி அந்த நகையை போய் அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு மூணு ரூபா வட்டியை வாங்கிக்கிட்டு பெரிய நகை வியாபாரி அங்கே இருப்பார், கடன் கொடுக்கக்கூடிய ஒரு செல்வந்தராக இருப்பார் கொரோனாட்டுக்காரர்களையே, அவர்கிட்ட போய் ஒரு ஒரு ரூபா வட்டிக்கு நகையை அடமானச்சிட்டு இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து வாங்கிக்குவாங்க. ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு பதிமூணாயிரம் தான் கிடைக்கும் சொல்லிட்டு இந்த நகையை கொண்டு போய் இவங்கள்ட்ட வந்து மூணு ரூபா வட்டி வாங்கிக்கிறது, இதை கொண்டு போய் அந்த பெரிய மார்வாடிகிட்ட கொடுத்து ஒரு ரூபா வட்டிக்கு ஒரு பதினாறாயிரம் வாங்கிக்கிறது. இப்படிலாம் அவங்க தொழில் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இது என்ன ஆச்சுன்னா, அந்த தனியார் வங்கிகளும் வங்கிகளும் கடன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்களுக்கு பெரிய பின்னடைவு. அதுலேயும் அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பெட்டி கடை நடத்தினோம்னா கூட அந்த கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வருவாங்க, பொருள் பழைய பொருளா நல்ல பொருளான்னு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம், இப்போ இப்பெல்லாம் அந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க, எல்லா கடைகளுக்கும் ரைடு இருக்கு. அது போக பல்வேறு துறைகள் வரும், சேல் டாக்ஸ் வரும், தராசு நிறுவனங்கள் வரும், அந்த அதிகாரிகள் வருவாங்க, தராசு சரி பார்க்குறவங்க, இப்படி நிறைய, அப்புறம் லைசன்ஸ் இந்த மாதிரி. ஆனால் இந்த தங்கை நகை வியாபாரத்துல நிறைய வந்து கண்டும் காணப்படாம போயிட்டு இருந்தது நமக்கு கண்கூடா தெரியும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம தனியார் வடநாட்டு மாநிலத்தவர்கள் நடத்தும் வட மாநிலத்தவர்கள் நடத்தக்கூடிய நகைக்கடையில் அடமானம் வைக்கக்கூடிய பெரும்பாலான நகைகளுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீத நகைகளுக்கு பில்லு போடுவாங்க, பில்லு நம்ம கையில் தரணும்னு அவங்களே வச்சுக்குவாங்க. இது ஏன்னு சொல்லி இது வரைக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியும், யாரும் போய் ரைடு போறது இல்லை. அதே போல இங்க இருக்கிற நகைகள்லாம் இத்தனை ரூபா தான் வட்டி வாங்கப்படுதா அப்படின்னு போய் செக் பண்ற மாதிரியும் நடந்தது நமக்கு. ஆனால் இவங்க அரசாங்கத்துல கணக்கு கேட்டால் புள்ளி விவர கணக்குப்படி காமிக்கலாம், நாங்கள் வந்து நடத்திருக்கோம். ஆனால் பொதுமக்களுக்கு தெரிந்த வகையில் இவ்வளவு அதிகமாக வட்டி வாங்கியிருக்காங்கிற கணக்கு வந்தது இல்லை. அதே போல நகைகளை ஏலம் விடும்போது மீதமான நகைகளை கொடுத்ததுக்கும் வந்து எந்த சான்றும் இல்லை. இதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்வதில்லை. பெரும்பாலும் கெடுபிடி இல்லாத ஒரு தொழிலா, கொள்ளை லாபம் கொளிக்கக்கூடிய ஒரு தொழிலா இருந்துச்சு. அதோட இல்லாம இப்பதான் வந்து நம்மளுக்கு நைன் ஒன் சிக்ஸ் நகை என்னன்னா என்னங்கிறதே இப்பதான் நமக்கு தெரியுது. நைன் ஒன் சிக்ஸ் நகை அப்படின்னா நம்ம சொக்க தங்கம், அந்த எடைக்கு ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. ஆனாலும் நைன் ஒன் சிக்ஸ் நகை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொக்க தங்கங்கிறது தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஆறு பர்சன்ட் தான். மீதி எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து செம்பு. நீங்க ஒரு பத்து பவுன் நகை வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை பவுன் நகை வந்து செம்பு. அந்த செம்புக்கும் நம்ம இன்னைக்கு நகை விலை எவ்வளவுங்க, எழுபதாயிரம்னா நம்ம முப்பத்தி ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு அர்த்தம். இது போக செய்கூலி சேதாரத்தை தனியாக எடுத்துக்குவாங்க, அப்புறம் டேக்ஸ் வாங்கிக்குவாங்க, அந்த தங்க நகைகளை ஹோல்சேலில் வாங்கி ரீட்டைல விற்பாங்க. இதெல்லாம் அந்த செம்பு காசையும் நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? அப்புறம் நம்மள்ட்ட நகை எடுக்கும்போது அந்த செம்பு காசு கழிப்பாங்க. புது நகைக்கும் பழைய நகைக்கும் உள்ள வித்தியாசம். அப்படி செல்வம் கொளிக்கக்கூடிய தொழிலாக இருக்கிறதுனால தான் இதை வந்து பெரும்பாலும் பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள்லாம் எடுக்குது. இதுல நல்ல ஒரு கோல வச்சுட்டு இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட மாநில வியாபாரிகள் தான் அதிகாரம் செலுத்திக்கிட்டு ஆளுமையா இருந்தாங்க. இவங்க எல்லாரும் பெரும்பாலும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அனைவருமே நாம் பார்த்த வகையில் பாஜகவின் ஆதரவாளர்கள். அவங்க போய் பார்த்தோம்னா நல்லா தெரியும், அவங்க எந்த காலத்தையும் பிஜேபியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்ப இவங்களுக்கு இந்த தனியார் வங்கிகள் வந்ததுனாலையும் அரசு வங்கிகள் கடன் கொடுத்ததுனாலையும் பெரிய அளவுல பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா இவங்க எல்லாமே வந்து இப்ப லாபத்துக்கு வரணுங்கிறதுல இந்த தங்க நகை கடனுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிச்சிருக்கக்கூடிய சட்டமானது இவர்களுக்கு சாதகமா இருக்கிறது கண்கூடான உண்மை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்க நகை அடமானம் வைக்கிறதுக்கு வங்கிகளுக்கு தான் அந்த விதிமுறை விதிக்கப்பட்டிருக்குது. இது சின்ன கடையிலும் கடைபிடிக்கணும்னு விதி இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி விதிமுறைகள் தங்க நகை கடை வைத்திருக்கக்கூடிய வடநாடு வடமாநில வியாபாரிகளுக்கு எதுவுமே அமல்படுத்தப்படவில்லை. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கும் மினிமம் ரெண்டு ரூபா தான் உங்களோட வட்டி. பேங்க்ல வந்து அதிகபட்சம் ஒரு ரூபா ஒரு ரூபா பத்து காசு வாங்குறாங்க. இன்னைக்கும் எழுதப்படாத சட்டமா வடமாநில வியாபாரிகள்ட்ட நகை அடமானம் வச்சா ரெண்டு ரூபா வட்டி. அப்போ இப்போ பேங்குகளுக்கு இந்த விதிமுறைகள் பொருந்தும். ஏன்னா சட்டப்படி அவங்க உட்காரணும், அரசாங்கத்து விதிமுறையை அமல்படுத்தி ஆகணும். இதை வந்து ஒருவேளை தனியார் வங்கிகளுக்கு அமல்படுத்துவாங்க, வேற வழி இல்லை, அமல்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா அந்த நிறுவனங்கள் ஒவ்வொரு புள்ளி விவரமும் அரசாங்கத்துக்கு உங்களே சமர்ப்பிக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வங்கிகள் உங்க நகைக்கு பில்லு கொண்டு வாங்கன்னு கேட்பாங்க, இல்லாட்டி நீங்க எழுதி கிளாரிஃபிகேஷன் கொண்டு வாங்கம்பாங்க. அப்புறம் இன்னும் தஸ்தர் ஆல்ரெடி இப்போ நம்ம பேங்க்ல போய் நகை வைக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் போயிடும். அதே வந்து மார்வாடி கடைக்கு போனால் உடனே வச்சுட்டு வந்துடலாம். இப்படி இருக்கும் பட்சத்துல வங்கிகள் இப்படி கேட்குங்கிற ஒரு தொல்லையினால பெரும்பாலானவர்கள் மார்வாடி கடை தான் வருவாங்க. வந்து நகையை வைக்கும்போது இவர்கள் வியாபாரம் பழையபடி செழிக்கும். ஆகவே இந்த நகை அடமானத்துக்கு ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கக்கூடிய இந்த நகைகளுக்கான பில்லு அப்படிங்கிறது இப்போ பாட்டியோட பாட்டியோட நகைனா நம்ம கிட்ட இருக்குது. இப்போ நம்ம போய் அடமானிக்க எங்கே போய் பில்லு கேட்போம்? இப்போ பில்லு கிடைக்காட்டி ஒரு பத்திரம் போட்டு எழுதி தர சொல்லுவாங்க. ஆனால் அந்த பத்திரம் எழுதி கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு எத்தனை வங்கிகள் பொறுமையாக நீங்க எழுதிட்டு வாங்கன்னு சொல்லி அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லி எத்தனை வங்கிகள் ஏற்றுக்கும்? ஒருவேளை அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க பில்லு கொண்டு தான் வைக்க முடியும், நீங்க கிளம்புங்க, கொஞ்சம் கூட்டமாக வச்சா அப்படி சொல்லிடலாம். வாய்ப்பு இருக்கு இல்லைங்க, அவங்க சொல்றது எங்களுக்கு டவுட்டா இருந்துச்சு, எழுதி கொடுக்கல டவுட்டா இருந்துச்சுன்னு கூட அவங்க கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதனால நம்ம நகையை அவங்க எடுக்காம போயிடலாம். இது போக இன்றைக்கும் சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். சில வங்கிகளுக்கும் நகைக்கடைகளுக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கலாம். நிறைய வங்கிகளில் ஏலம் போகக்கூடிய நகைகளை வந்து மொத்தமாக அந்த ஏலங்கிற பேர்ல அந்த வடநாடு வடமாநில நகைக்கடைக்காரர்களை எடுத்துக்கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். கண் கூட நமக்கு ஆதாரங்கள் என்றால் மக்கள் இப்படி பேசிக்கிறாங்க, நம்ம கேள்விப்படுறோம். இப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வங்கிகள் தள்ளிவிடக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஏன் வந்து வடமாநில வியாபாரிகளை நோக்கி நகரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதனால இந்த தங்க நகை கடன் மக்களுக்கு மிகப்பெரிய தொல்லையா அமைஞ்சிருக்கிறது. மக்களுக்கு தொல்லையா அமைஞ்சிருக்குதோ இல்லையோ, நிச்சயமாக வடமாநில வியாபாரிகள் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரையிலும் இந்த வணிகத்தில் மிகப்பெரிய கோல வச்சு கொண்டிருந்தார்கள். பதினெட்டு கிராமு, பதினெட்டு கேரட்டு, பதினேழு கேரட்டு நகைகளை எல்லாம் வந்து நல்ல விலைக்கு வித்துருந்தாங்க. அன்னைக்கு அவேர்னஸே இல்லை மக்கள்கிட்ட. இன்னைக்கும் வந்து ரிசர்வ் பேங்க் அறிவிச்சிருக்க அந்த வட்டியெல்லாம் தாண்டி அதுக்கு ரெண்டு மடங்கு தான் வட்டி வாங்கிட்டு இருக்காங்க. மீண்டும் இந்த வங்கிகளில் வைக்கக்கூடிய நகைகள் எல்லாம் திரும்ப வடமாநில வியாபாரிகளிடமே செல்வதற்குண்டான வாய்ப்பாய் இது இருக்கிறது. ஆகவே மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒவ்வொரு மாநிலங்களிலும் மாநில அரசுகள் இந்த சட்டத்தை எங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் மற்றும் நிலவள வங்கிகளிலும் இதை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், நாங்கள் வந்து பழைய முறைப்படியே செயல்படுவோம் என கூறி ஒரு மாநில அளவில் கூட்டுறவு வங்கிகளுக்கான புதிய சட்டத்தை வரையறை செய்து பொதுமக்கள் மீண்டும் பழைய நிலையிலேயே நகைகளை அடமானம் வைத்து அவர்கள் வாழ்வதற்குண்டாக உண்டான வழியை செய்ய வேண்டும். அதே போன்று இந்த மத்திய அரசாங்கம் பிறப்பித்திருக்கும் இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் மூலமாக பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மாநில அரசுகள் வழக்கு தொடுக்க வேண்டும். சமூக நலனின் அக்கறையுள்ள வழக்கறிஞர்களும் அமைப்புகளும் வழக்கு தொடுத்து மக்களுக்கு எளிய முறையில் முன்பிருந்தபடியே நகைக்கடன் வாங்கும் திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் KATTARI TV வாயிலாக நாம் இந்த அரசாங்கத்துக்கு வைக்கும் கோரிக்கை. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்த்துக்கள்.